ஒரு டூ மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்குள்ளேயே டூ மினிட்ஸ்குள்ளேயே நான் வந்து ஒரு டெல்லியோட பெட்ரோல் வெஹிக்கிளோட பார்த்தேன். உடனடியாக நானும் சக நாடாளுமன்ற உறுப்பினரும் விரைந்து சென்று அந்த அதுல இரண்டு காவல் அதிகாரிகள் இருந்தார்கள். விரைந்து சென்று சொன்னேன், இந்த மாதிரி ஒரு செயினை வந்து பறிச்சுட்டு போயிட்டாரு, கொஞ்சம் நீங்க வந்து புடிங்க அவரை அப்படின்னு சொல்லி சொல்றேன். என் துணியை கிழிந்திருந்தது, என்னோட ஆடை கிழிந்திருந்தது. அதை பார்த்தார். பார்த்து சுச்சுவேஷனை உணர்ந்து கொண்டு சிம்பிளா அவர் வந்து உங்க பேர் கொடுங்க, உங்க போன் நம்பர் கொடுங்க, நீங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, இதுதான் அவர் பேசின பேச்சு. உடனடியாக அவரோட பெட்ரோல் வண்டியில இருந்த வாக்கி டாக்கி எடுத்து அலர்ட் பண்ணியிருந்தா கூட மத்த ஏதாவது ஒரு டிராபிக் டிராபிக் ஏரியாலயோ இல்ல சிக்னல் ஏரியாலயோ கட்டாயமா அவரை பிடிச்சிருக்கலாம். ஆனா அதை வந்து சிம்பிளாவே அந்த போலீஸ் வந்து என்ன ஹேண்டில் பண்ணது வந்து எனக்கு செயின் பறி கொடுத்தது அந்த நடந்த சம்பவத்தோட அதிர்ச்சியை விட டெல்லி காவல் அதிகாரிகள் நடந்த அதிர்ச்சி தான் பயங்கரமா இருந்துச்சு எனக்கு, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணாம. ஏன்னா தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு சம்பவம் நடக்குது சாலையிலன்னா, ஒரு யாருக்கோ ஒரு நடக்குதுன்னா, தப்பு நடக்குதுன்னா இன்னொரு பத்து பேர் ஓடி வந்து சாலையில இருக்கவங்க பார்த்து வந்து காப்பாத்துவாங்க. இல்ல அங்க இருந்த பெட்ரோல் வண்டியில நம்ம போலீஸ் கிட்ட சொன்னோம்னா அவங்க உடனே வந்து ரெஸ்கியூ பண்ண ஏதாவது பண்ணுவாங்க, வாக்கி டாக்ல அலர்ட் பண்ணுவாங்க. ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இங்க நடக்காதான் எனக்கு மிகப்பெரிய ஷாக்காவே இருந்தது.